மாசத்துல 20 நாள் வேலை வேலை பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு வெளியில போயிட்டு ஒரு 10 நாள் மனுஷன் நிம்மதியா வீட்ல இருந்து பொண்டாட்டி உள்ளைன்னு சந்தோஷமா இருக்கலான்னு வந்தா இங்க வந்தா குண்டை தூக்கி தலையில போடுறாங்க. டேய் தருண், எங்கடா போன நீ? எங்கேன்னு நான் எங்க போய் தேடிட்டு? நல்லா படிச்சு வேலைக்கு போக வேண்டிய நேரத்துல காதலு கல்யாணம் கன்றாவின்னு ஏன்டா இப்படி குடும்பமானத்தை வாங்கிட்டு திரியிற? ஐயோ கடவுளே, நான் எங்கேன்னு போய் தேடுறது? டேய் தருண். பார்வதி, பார்வதி.
ம், கூப்பிட்டீங்களாங்க?
ஆமாம் பார்வதி.
சொல்லுங்க, என்ன வேணும்? எதுக்கு கூப்பிட்டீங்க?
குடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கிளாஸ் டீ கீ போடு.
டீ குடிக்காம மட்டும் உங்களால் இருக்கவே முடியாதே. இதோ இப்போவே போட்டு வரேன்.
டேய் சேகரு, சேகரு.
ஆ?
அடடே மீனாட்சி, இளவரசி, வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
டேய் நண்பா, வாடா, வந்து உட்காரு வா. என்னடா சொல்லாம கொள்ளாம வந்திருக்கிற?
ஆமாண்டா நண்பா, வர வேண்டிய சுச்சுவேஷன், அதனால தான் வந்திருக்கிற.
ஆ? என்னடா சொல்ற? என்னமோ ஒரு மாதிரி பேசுற மாதிரி இருக்குது.
அண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கண்ணா, ஒரு சின்ன குழப்பம், அதுதான் சரி உங்ககிட்டவே கேட்டு தெரிஞ்சுக்கலான்ட்டு வந்திருக்கிறோம். ஆ, என்ன மீனாட்சி சொல்கிற? என்ன குழப்பம்? அண்ணி, நாங்கள் சொல்கிறோங்க அண்ணி, மாப்பிள்ளை இல்லைங்களா?
கார்த்திக் வெளியில போயிருக்கிறான்மா, வந்துருவேன், உட்காருங்க நீங்க முதல்ல.
இல்லை இருக்கட்டும் நண்பா, நான் நேராக விஷயத்துக்கே வந்துடுறேன். நான் நேராக கேட்டுறேன் முதல்ல, அப்போதான் எனக்கு ஒரு தெளிவே கிடைக்கி. இல்லாட்டி ஒரே குழப்பமா இருக்குது எனக்கு.
சரிடா நண்பா, சொல்லு, உனக்கு என்ன குழப்பம், என்ன பிரச்சனை? நீ எதா இருந்தாலும் நேரா ஓப்பனா கேளு.
இல்லடா நண்பா, நானும் கேட்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், இருந்தாலும் கேட்டுக்கிறது நல்லது. ஆமாம், மாப்பிள்ளை எப்போ வருவார்? ரொம்ப நேரமாகுமா?
கார்த்திக் வந்துருவேன் தம்பி, ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவேன். ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் போயிருக்கிறேன், அதனால தான் கொஞ்சம் நேரம் ஆகுது.
சரி இருக்கட்டும் நண்பா, நான் உங்ககிட்டவே கேட்டுறேன்.
என்னடா நண்பா சொல்லு, என்ன விஷயம்? முதல்ல விஷயத்த சொல்லு.
இல்லை நண்பா, உனக்கு ஒரு தங்கச்சி ஒன்று இருக்கிற அப்படியெல்லாம் அவ உள்ளக்கு ஏதோ கல்யாணம் ஆயிருச்சு, அதுவும் ஏதோ love மேரேஜ்னு கேள்விப்பட்டேன். அந்த பிள்ளை நீ தான் கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கிறியாமா, ஏதோ போலீஸ் கிலீஸ் எல்லாம் வந்ததுன்னு ஏதேதோ சொல்கிறாங்க. அதனால தான் எனக்கு ஒன்றும் புரியல, நீயும் என்கிட்ட ஒன்றுமே சொல்லல. அந்த சரி என்ன ஏதுன்னு ஒரு எட்டு கேட்டர்லான்ட்டு வந்தேன்.
ஓ அதுவா நண்பா, நானே சொல்லலான்ட்டு தான் இருந்தேன். நீ ஒன்றும் தப்பா நினைக்க வேண்டியதே இல்லை. அது என்ற தங்கச்சி உள்ளத என்ன பண்றது, அவ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு நாங்களுமே எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமாம் தம்பி, உன்னை என்ன பண்ணுறது இப்படி பண்ணிட்டா? இல்லைங்க அண்ணே, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் இந்த காலத்தில் இருக்கிறத. ஆனால் நீங்கள் ஏதோ கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கிற மாதிரி கேள்விப்பட்டோம், உண்மைங்களா? நீங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ஓப்பனாக சொல்லிருங்க. ஆமாம் இளவரசி, ஆமாம் மீனாட்சி, நாங்கள் தான் கூட்டிகிட்டு வந்தோம். புள்ள இங்கே தான் இருக்குது, அந்த தம்பியும் நாங்கள் தான் வச்சுருந்தோம்.
இல்லை நண்பா, இது உங்கள் குடும்ப பிரச்சனை, நான் இதில் தலையிடக்கூடாது, அது சரியில்லை. இருந்தாலுமே என்ற உள்ள நாளைக்கு இங்கே வந்து வாழ போகிறா, அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லையா? என்னமோ போலீஸ் கேஸு அப்படி இப்படிங்கிறாங்க, அதனால தான் கேட்குறேன் நான்.
நீ கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை நண்பா, எல்லாம் சரிதான். நீ ஒன்னத்துக்கு கவலைப்படாத. உன்ற பிள்ளைக்கெல்லாம் இங்க ஒரு பிரச்சனையும் வராது. கண்டிப்பா கார்த்திக்கும் சரி நானும் சரி மலர எங்க உள்ள மாதிரி பாத்துக்குவோம். நீ ஒன்னத்துக்கும் கவலைப்படாத.
அந்த பிரியால் நாங்கள் இங்கே வச்சிருக்கிறதுக்கும் மலர் இங்கே வந்து வாழ்கிறதுக்கும் என்ன தம்பி சம்மதம் இருக்குது? அப்படி இல்லைங்க அண்ணே, எங்கள் வீட்டு புள்ள இங்கே வந்து வாழ போகுது. அப்படி இருக்கும்போது அவங்க என்னதான் இருந்தாலும் அவங்க இங்கே இருந்தாங்கன்னா ஏதாவது சொல்லுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் போலீஸு கேஸு அப்படிங்கிறாங்களே, குடும்பத்து பேர் கெட்டு போயிரும் இல்லைங்களா? அதுவும் வாஸ்தவம் தான் மீனாட்சி, இருந்தாலும் நாங்கள் அப்படியே விட முடியாதல்ல. அது சரிதாங்க அண்ணே, இருந்தாலும் போலீஸு கேஸுன்னெல்லாம் என்ன பிரச்சனை, அந்த அளவுக்கு என்ன ஆயிருச்சு?
அது ஒன்றும் இல்லைம்மா, மாப்பிள்ளையோட அம்மா தான் கோவத்தில் இந்த மாதிரி பிரியா மேலே கேஸ் கொடுத்துட்டாங்க. நாங்களே இப்போ என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம்.
அதனால தான் நண்பா, ஏதாவது பிரச்சனையாக இருந்ததுன்னா நான் அப்புறம் பிள்ளை கொடுத்து போட்டு நாளைக்கு போய் கவலைப்பட்டுட்டு இருக்க முடியாதல்லோ. அதனால தான் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்ட்டு நேராகவே வந்துட்டோம்.
நீ வந்தது ரொம்ப சரிதான்டா நண்பா. நானே இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நேரா வந்து சொல்லலான்ட்டு இருந்தேன். இருந்தாலும் நீங்க நேராவே வந்துட்டீங்க.
சரி அதெல்லாம் இருக்கட்டு, இப்போ பிரியா எங்க, எதுக்கு போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போனாங்கோ?
அதை ஏன் கேட்குற, அந்த மாப்பிள்ளையோட அம்மா ரொம்ப பெரிய இடமா வேற போச்சு. அவ இதை கோவத்துல கேஸ் கொடுத்துட்டாங்க. பிரியால வந்து போலீஸும் பிடிச்சிட்டு போனாங்க. நாங்களும் சரி சீக்கிரம் ஜாமீன்ல எடுத்துட்டு வந்துடலான்னு பின்னாடியே போனா போலீஸ்காரங்க அங்க போய் பிரியால எங்கேயோ கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டு இப்ப இல்லை இல்லைன்னே சொல்றாங்க ராஜேஷ். இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல.
ஆ, என்ன சொல்ற நண்பா நீ? இப்போ எதுக்கு போலீஸ் இல்லைன்னு சொல்றாங்க? ஐயோ, இது என்ன பெரிய பிரச்சனையா இருக்க மாட்டேங்குது.
அதுதான் தம்பி எங்களுக்குமே புரியல. அதனால தான் இப்போ பிரியாவை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கார்த்திக்குமே அந்த தம்பியுமே எல்லாரும் சேர்ந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ என்னங்க நீ சொல்கிறீங்கோ, என்னென்னமோ சொல்கிறீங்களே, இப்போ நாங்கள் எப்படி மலர் இங்கே கொடுக்கட்டு?
ஆ, என்ன மீனாட்சி சொல்கிற நீ? இதெல்லாம் எல்லா குடும்பத்துலேயும் இருக்கிறதே. இதுக்கு வேண்டி பொண்ணை கொடுக்க மாட்டேன்னா சொல்லுவீங்க? நீங்கள் அப்படித்தானே பேசுகிறீங்க? ஐயோ, அப்படி இல்லைங்க அண்ணி. இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குதே, நாளைக்கு எங்கள் உள்ளே கொடுத்துட்டு மலருக்கு ஏதாவது ஒன்றுனா அப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டு?
ஆமாண்டா நண்பா, நானே வெளியில கொடுத்தா இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கணுமேன்னு நல்லா தெரிஞ்சு நீயும் என்னோட நண்பன் உனக்கு கொடுக்கலன்னு பார்த்தா நீ என்ன இத்தான பிரச்சனையும் சொல்ற?
என்னடா நண்பா, என்னை பத்தி உனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதானவா? நீ என்னடா இப்படி பேசுற?
என்னதான் இருந்தாலும் பிள்ளைன்னு வரும்போது அப்புறம் எல்லாத்தையும் யோசிச்சு தானடா நண்பா ஆகும்னு. நான் கொடுத்து போட்ட அப்புறம் காலத்துக்கும் என்ன கவலைப்பட்டுட்டு இருக்க சொல்றியா?
இங்க வாரு ராஜேஷ், நீ கவலைப்படுற மாதிரி எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப கார்த்திக்னால உனக்கு என்னாலும் பிரச்சனையா, இல்லை எங்கனாலும் உனக்கு என்னாலும் பிரச்சனையா சொல்லுவாங்களா?
இல்லை நண்பா, என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் சரியா படுதா?
நான் இதுக்கு மேல ஒன்றும் சொல்ல முடியாது நண்பா. நான் உன்னை என்ன சொல்லிட்டு, எங்கனால எந்த பிரச்சனையும் வராது. மலர நல்ல முறைக்கு நீ கல்யாணம் பண்ணி கொடு, நிச்சயம் நல்ல முறைக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப வந்து நீ இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தீன்னா நல்லாவா இருக்குது சொல்லுவாங்களா?
இல்லை நண்பா, எனக்கு என்னமோ மனசுக்கு சரியாவே படல, உறுத்தலாவே இருக்குது. சரி, எதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் போய் அந்த பிள்ளை முதல்ல கண்டுபிடிச்சி இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிற வழி பாருங்க.
என்ன தம்பி இப்படி சொல்கிறீங்க? இந்த மாதிரி நேரத்தில் நீங்களும் எங்களுக்கு ஒத்தாசையாக இருந்து சப்போர்ட் பண்ணினா தானே நல்லா இருக்கு. நீங்கள் என்ன இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைங்க அண்ணி. எங்கள் சப்போர்ட் எப்போவுமே உங்களுக்கு இருக்குது. நாங்கள் என்னதான் இருந்தாலும் மலருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறக்காக தான் அவர் அப்படி சொல்லிட்டாரு.
சரி நண்பா, நீ எதை பத்தி கவலைப்படாத. நீ நல்லா யோசிச்சே முடிவு பண்ணு, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி நண்பா, எங்கள் சைடு உனக்கு ஏதாவது சப்போர்ட் வேணுன்னா கேளு, நாங்கள் கண்டிப்பாக பண்ணுறோம். முதல்ல அந்த பொண்ணை கண்டுபிடிங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க அம்மா அப்பாவுக்கு எப்படி கஷ்டமாக இருக்குது. முதல்ல அந்த பொண்ணை கண்டுபிடிங்க, நம்ம அப்புறம் மற்ற விஷயமெல்லாம் பேசிக்கலாம். சரியா நண்பா?
சரி ராஜேஷ், சரி உட்காருங்க.
இல்லை இருக்கட்டும் நண்பா, நாங்கள் வெளியில் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நாங்கள் போயிட்டு அப்புறம் வரோம்.
சரி ஆனா சரி ராஜேஷ்.
சரி, நாங்கள் போயிட்டு வரோம் கண்ணி. சரி மீனாட்சி, சரி பார்த்து போங்க. உங்கள் பிறந்தவனால எனக்கு என்றைக்குமே பிரச்சனை தான். இப்போ பார்த்தியா, நம்ம மகன் கல்யாணத்துலேயே பிரச்சனை வந்துருச்சு.
என்ன பார்வதி நீ இப்படி பேசுற? இப்ப என்ன ஆகி போச்சு?
ம், உனி என்ன ஆகும்னு அவை வாரு இப்போ பிள்ளை கொடுக்கறக்க யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறவை நீங்கள்?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. கார்த்திக் கல்யாணம் நல்லா நடக்கும் பாரு நீ வேணாலும்.
நீங்கள் என்னமோ பண்ணுங்குங்க. முதல்ல அந்த பிரியால கண்டுபிடிச்சி கொண்டு போய் விட்டு போட்டு வந்துருங்க அவங்க வீட்லேயே.
பார்வதி, பார்வதி இரு, எங்க போற?
நீங்களாச்சும் உங்கள் தங்கச்சியாச்சும் என்னமோ பண்ணுங்க நீ.
ஆ, என்னது கடைசியில் எல்லாரும் சேர்ந்து என்ற தலையில கட்டுறாங்கோ? பார்வதி பார்வதி இரு இரு, நானும் பாரேன்.
நானும் இந்த தடுக்க பின்றேன் பின்றேன், 10 நாளா பின்றேன், உன்னும் பின்னி தீர்வுனாங்குது.
அத்தை அத்தை, அதெல்லாம் பின்னுனாத்த தீரு. சும்மா இப்படி வச்சுட்டே இருந்தா எப்படி தீரு?
ஏண்டி வேச மாட்ட நீ? உட்காந்து ஒரு தடுக்கு பின்னு பாக்குறேன் நானு.
ஆ, அஸ்கு புஸ்கு இப்படி சொல்லி என்கிட்ட வேலை வாங்கலான்னு பார்க்குறீங்களாக்கு? அது மட்டும் நடக்காது பார்த்துக்கோ.
ஆமாம் சாமி, உன்றகிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? ஆமா, மத்தியானத்துக்கு சோறு நாள் வச்சுட்டையே என்ன பண்ணுன?
ஆ, வச்சாச்சு வச்சாச்சு.
அப்படியே எங்களுக்கும் சேர்த்து வச்சிருங்க அண்ணி.
ஆ, நீங்களா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
அட இளவரசி, மீனாட்சி, வாங்க சாமி, வந்து உட்காருங்க வாங்க.
என்னம்மா, நாங்கள் வரும்போதெல்லாம் நீங்கள் இந்த தடுக்கிவே வச்சு உட்காந்துட்டு இருக்கிறீங்க, இன்னும் பின்னி தீரலையாம்மா? கொண்டாம்மா, நான் பின்னி கொடுக்குறேன். ஆமாம்மா, என்னம்மா எப்போ பார்த்தாலும் தடுக்கே பின்னிட்டு இருக்கிறீங்க? கொண்டாம்மா, நான் பின்னி கொடுக்குறேன். உன்னமாம்மா உனக்கு இது தீர மாட்டேங்குதே.
ஆ, ஹலோ, அதெல்லாம் பின்னுனாத்த தீரு. சும்மா சோகேஸ்க்கு வச்சே நானும் வேலை செய்கிறேன் வேலை செய்கிறேன்னு உட்காந்துட்டு இருந்தா தீராது.
ஆ, அடிங்கொப்பம் அவளை. ஏண்டி, ஒரு வேலையும் செய்ய மாட்டா, வேலை செய்யறவளை பார்த்து சோகேஸ்க்கு வச்சு கொண்டிருக்கிற நான் சொல்றேன் உன்னைய.
சரி சரி, விடுங்கம்மா.
ஆமா, பிள்ளைகள்லாம் என்ன பண்றாங்க? எங்க விட்டு போட்டு இந்நேரத்துக்கு வந்திருக்கிறீங்க? எப்பவுமே சாயங்காலம் தானே வருவீங்க. என்ன சாமி மத்தியானமே வந்திருக்கிறீங்க? வேலை ஒன்றும் இல்லையே வீட்ல?
ம், அதானோ, உங்களுக்கு மத்தியான நேரத்தில் வேலை ஒன்றும் இல்லை. எங்கள் அத்தையே கரெக்டாக கேட்டாங்க, எதுக்கு மத்தியானத்துலேயே வந்தீங்க நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ?
அண்ணி, எங்கனால உங்களை பார்க்காம இருக்கவே முடியலைங்க அண்ணி. அண்ணி, அது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்னமோ ஆயிட்ட மாதிரி நான் கனவு கண்டனா, அதனால தான் உங்களை பார்த்துட்டு போயிடலான்ட்டு வந்தேங்க அண்ணி.
ஆ, ஏய், என்ன ரெண்டு பேரும் எனக்கே சிக்ஸர் அடிக்கிறீங்களா? உங்களை அப்புறம் கவனிச்சுக்கிறேன் நான்.
அவ கிடக்கறா, அவளுக்கெல்லாம் கனவுலதே என்னாலும் ஆகுது, நேச்சத்துல நம்மளுக்கு தான் என்னால் வர வைப்பா. அடியை, போய் முதல்ல சோறு விசில் வந்துச்சு, என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வா போ.
என்னத்த மக்க வந்துட்டாங்கன்னு என்னைவே டேமேஜா பண்ற நீயே? அத்தே, என்னை பத்தி தெரியுமல்ல.
அடியே அடியே, பேசாம என்ற வாய் கிளறாம இருந்துருடி.
அண்ணி, உங்களோட பேச்செல்லாம் கேட்கணுங்கிறக்காகவே தாங்க அண்ணி ஓடி ஓடி வந்துட்டோம். அங்கேருந்து எங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குதுங்க அண்ணி. உங்ககிட்ட வந்தாதான் கொஞ்சம் சிரிக்கவே முடியுது, அதனால தான் வந்தோம்.
ம், அடியே இளவரசி, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரிய முடியோ.
சரி சரி, ஏன் இளவரசி, ஏன் மீனாட்சி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ, என்னத்த விஷயம் அது? எனக்கு தெரியாத விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? என்னை மீறி ஒன்றும் தெரியறதுக்கு சான்ஸ் இல்லையே.
அடி, அவசரப்படாத இரு, நீ சொன்ன விஷயந்த.
ம், அதானே பார்த்தேன்.
என்னம்மா, சொல்லுங்கம்மா.
ஏன் மீனாட்சி, நம்ம மலர கொடுக்குறோமே, அவங்க வீட்டில் ஒரு உள்ள என்னமோ கல்யாணம் பண்ணிட்டு வந்து கூட்டிட்டு வந்து வச்சுக்கிறாங்களாமே, என்னமோ உன்ற சமுந்தியோட பிறந்தவ உள்ளையாமா?
ஆட ஆமாம்மா, நானே அந்த விஷயத்தை பற்றி பேசலான்ட்டு தான் வந்தோம். ஆமாம்மா, நாங்கள் இப்போ தான் சம்மந்தி வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்.
ஆ, நெசமாவா சொல்றீங்க? பிரியால பார்த்தீங்களா? இருந்தாள் அவங்க?
ஆமா மீனாட்சி, அந்த புள்ளை அங்க இருந்துதா, பாவ லட்சுமி.
அம்மா என்னம்மா நீயே, நானே மலர் எப்படி அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன், யாரை பற்றியோ பாவன் பேசிட்டு இருக்கிற நீயே. அதானோ, என்னம்மா சொல்கிறீங்க நீங்கள்?
ஆடி ஒன்றரை புள்ளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குமா அந்த லட்சுமி புள்ளை பத்தி கேட்கறதுக்குமே என்ன கிடக்குது?
பின் என்னம்மா, யாரோ உள்ள கல்யாணம் பண்ணுனா என்ன, போனால் இவிகளுக்கு என்னம்மா, கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுட்டு போலீஸ் எல்லாம் வந்து பிடிச்சிட்டு போனாங்களாம்மா. எனக்கு ஒரே அசிங்கமாக இருக்குதும்மா. ஆமாம்மா, இதனால நாளைக்கு நம்ம மலருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம்.
ம், அதானோ, உங்க பிள்ளைங்கன்னா தங்கம், அடுத்த பிள்ளைங்கன்னா பித்தாளையா? என்ன பேசுறீங்க நீங்க?
ம், மீனாட்சி இளவரசின்னு சொல்றதே சரியாத்தான் படுது. அதானோ.
ஓய் அத்தை, என்ன நீங்க அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டீங்க?
அட இல்ல சின்ன பாப்பா, நீ யோசிச்சு பாரு, நம்ம மலர் அங்க கொடுத்து இது என்னமோ அடிதடி நல்லா இறங்கிருச்சுலாட்டு தெரியுது, போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்கங்கிறீங்க. அப்புறம் என்னமோ போலீஸே பிடிச்சிட்டு போல யாரோ கடத்திட்டு போயிட்டாங்கங்கிறீங்க. அப்புறம் நம்ம மலரையும் இந்த மாதிரி பண்ணி போட்டாங்கன்னு என்ன பண்றது?
அதாம்மா நானும் சொல்கிறேன், பேசாமல் மலர் அந்த வீட்டுக்கு கொடுக்க வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன்மா.
ஆ? அடி நீ முதல்ல வாய் கழுவு. மொத மொதல் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்து நிச்சயமெல்லாம் பண்ணி போட்டு இப்ப என்ன வார்த்தை பேசிட்டு இருக்கிற நீயே?
அதானோ, என்னங்க நீ இப்படி பேசுறீங்க?
இல்லைம்மா, போலீஸு கேஸுன்னு வெளியில் சொல்கிறதுக்கு நல்லாவா இருக்குது?
ம், பின்ன ஆறு கேட்டு மலருக்கு அந்த கார்த்திகவே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு வாக்கு கொடுத்தீங்க?
அதானோ, நீ என்னத்துக்கு வாக்கெல்லாம் கொடுக்குற? இப்ப நிச்சயமெல்லாம் பண்ணி போட்டு இப்ப வந்து என்னமோ கல்யாணத்தை நிறுத்தணும்னு பேசிட்டு இருக்கிற.
யாரும்மா வாக்கு கொடுத்தாங்க? ஏதோ பார்த்தோ பிடிச்சிருந்தது, கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணணும், அவ்வளோதானே. என்னை தாலியாக கட்டிட்டானுப்போ. ஆமாம்மா, வெளியில் சொல்கிறதுக்கு அசிங்கமாக இருக்குதல்லம்மா. இப்போ கல்யாணம் பண்ணி போகிறதுக்கு முன்னாடியே போலீஸு கிலீஸுன்ட்டு குடும்பமானமே போகுதுமா.
இங்க வேற இளவரசி மீனாட்சி, விளையாட்டு குழந்தைய மண்ணு கொளிச்சு கதையா பேசிட்டு இருக்காதீங்க. ஆமா, அவ்வளவுதான் சொல்லிட்டு நானு.
இல்லைம்மா, என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் நல்லாவாம்மா இருக்குது.
இங்க வேறு, நீ மலருக்கு வாக்கு கொடுத்தியோ கொடுக்காம போனையோ, உன் வீட்டுக்காரர் யாரை கேட்டு அந்த தம்பிக்கு வாக்கு கொடுத்தாரு? சின்னதுல இருந்து பழகுனது தோழன் அப்படி இப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்து போட்டு இப்ப சொன்ன சொல்லு மாறின நல்லாவா இருக்குது சொல்லு?
சூப்பர் அத்தை, நச்சுன்னு கேட்டீங்க. இன்னும் நல்லா கேளுங்க கேளுங்க.
என்னம்மா நீயே எனக்கு சப்போர்ட் பண்ணுவீன்னு பார்த்தா நீயும் அண்ணியும் சேர்ந்துட்டு என்னென்னமோ பெங்களை மிரட்டுறீங்க.
பின் என்னடி கூறு கட்டவளை, எவனோ உள்ள ஓடி போன என்ன, என்னானா என்ன? பின்னையும் அவருக்கு பிறந்த உள்ள, அப்புறம் அவர் வாக்காமையா இருப்பாரு சொல்லு வாக்கல. இப்போ நீ சின்ன பாப்பா குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீ வந்து வாக்காமையா இருப்ப, அப்படித்தானடி? கேட்குறேன் நான். ஒரே வைய, தங்கமான வைய, முடிவு பண்ணி நிச்சயமெல்லாம் பண்ணி போட்டு இப்போ கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நல்லாவா இருக்குது சொல்லு?
சூப்பர் அத்தை, சூப்பர் அத்தை, சூப்பர் அத்தை. எங்கள் அத்தைனா அத்தை, செல்ல அத்தை.
என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க?
அட கூறு கட்டவளுகளே, நீங்கள் தான் புரியாமல் பேசிட்டு இருக்கிறீங்க. ஒரே வையன், நல்ல மாப்பிள்ளை. அந்த மாப்பிள்ளை அந்த தம்பியும் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குது. இதை விட நல்ல இடம் நீங்கள் தேடினாலும் கிடைக்குமா? பேசாமல் கொடுப்பாளுகன்ட்டு இல்லை.
ம், என்னமோ சரி ஆனா சரி, நிச்சயம் பண்ணியாச்சு. நீ நின்று நம்ம நினைக்கிறது என்ன நடக்க போகுது?
ஆள நீ சித்த பேசாம இரு. நல்ல குடும்பத்தை விட்டு போட்டு நீ என்ன பண்றவ நீ?
அதுக்கு இல்லைம்மா, போலீஸ் கேஸு, அவங்க என்னமோ பெரிய குடும்பம் மிரட்டுறாங்க, அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்கம்மா. நாளைக்கு நம்ம என்னால் இப்போ சப்போர்ட் பண்ண போய் நம்ம உள்ளக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா என்னம்மா பண்ணுறது?
அதெல்லாம் அந்த கார்த்திக் தம்பியே பார்த்துக்குவாங்க. நீ ஒன்றும் ரொம்ப கவலைப்படாதீங்க கொடுங்கோ.
சரி ஆனா என்னமோ ஒன்று நடக்கட்டுமா, நம்ம நினைக்கிறது நடக்கவா போகுது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் பேசாம இருங்க. பாவம் அந்த லட்சுமி அந்த புள்ள போனதுலேருந்தே ரொம்ப கவலையாக கடந்தாவாவோ.
ஆமாம் அத்தை, இப்போ தான் 2 நாளாக சந்தோஷமா இருந்தது. இப்போ அந்த பிரியால போலீஸ் பிடிச்சிட்டு போனாங்கன்னு கேள்விப்பட்டதுலேருந்து இப்போ மறுபடியும் முதல் மாதிரி மாறிடுச்சு அத்தை அந்த அக்கா.
சரி விடுங்க, எல்லாரும் போய் அந்த லட்சுமி பார்த்து ஒரு வார்த்தை ஆறுதல் சொல்லிட்டு வந்துடலாம். மீனாட்சி, இளவரசி, நீங்களும் வாங்க, போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
சரிம்மா, அண்ணா நான் இந்த விஷயத்தை சொல்லிட்டு போகலான்ட்டு தான் வந்தோம். நாங்கள் நாளைக்கு வரோம், நாளைக்கு வேணால் போய் பார்த்துட்டு வரலாம்.
அது நீ என்ன நாளைக்கு நாளைக்கு நாங்கள் போய் என்ன வேலை செய்ய போறீங்க? முதல்ல கிளம்புங்க, போய் பார்த்துட்டு வரலாம். சின்ன பாப்பா, நீ போய் சாப்பாடு என்னாச்சுன்னு பார்த்து ஆஃப் பண்ணிட்டு வா, போகலாம்.
சரிங்க அத்தை, இப்போவே வந்துடுறேன் என் செல்ல அத்தை.